நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதை பாருங்கள், நான் சொன்னதே இதுதான். இதுதான் உங்கள் வய, இன்னொருத்தவங்க வய. இது வந்து எல்லோரும் நட்டுட்டு லாஸ்ட்டில் நட்டுருக்காங்க. புரட்டாசி முப்பது தேதிக்கு இருபது தேதிக்கு மேலே வரப்படித்து நட்டுருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே தான் இந்த இது வருது. பாருங்கள், வரப்பை சுற்றி இதுக்கு தான் போர்ஸ் தார் வைக்க சொன்னது. ஏன்னா அந்த தழை கொட்டை கொட்டை கழித்து போட்டு எல்லாத்தையும் அள்ளி வயலில் போட்டு மிதித்தோம்னா, இந்த மாரி போட்டு மிதித்தோம்னா இது வந்து வயலுக்கு நல்லா எரு வரும். நல்ல எரு. இந்த மாரி எரு வரும்போது நமக்கு எந்த பயப்படும் வேணாம், வெள்ளாமை நல்லா இருக்கும். பாருங்கள், மணிலாம் எவ்வளோ நெருக்கமாக இருக்குங்களா, தெரியுதுங்களா? நல்லா பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? அதுதான் சொல்கிறது, கூடுமான வரையும் பூவரசு, வேம்பு, இதுமாரி தழை சத்து உள்ள மரத்தை வரப்பு ஓரம், அது வந்து வயலுக்கும் வரக்கூடாது, வயலில் ரொம்ப தழையக்கூடாது. அந்த இடம்லாம் பள்ளம் வந்துடும். அப்புறம் நம்ம தான் மண் இழுத்து நம்ம தான் சிரமப்படணும் பள்ளம் வந்த இடத்தெல்லாம். அதுமாரி உழாத அளவுக்கு மரத்தை வச்சு அதை கழிச்சு விட்டு அந்த தழை கொட்டுற மாரி பாருங்கள். வருஷம் வருஷம் அதேமாரி அந்த வெள்ளாமை நடுறதுக்கு முன்னாடியே நம்ம கழிச்சு விட்டு சேடை பாய்ச்சி எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு அடித்து அந்த தே அண்டையை வெட்டி சைடெலாம் அணைச்சி அதை தண்ணி கட்டி அதில் அடித்து போட்டு தண்ணி அழுவி அதில் வந்து அப்படியே கருப்பாக இருக்கும். அதுமாரி இருந்தால் நல்லாயிருக்கும். மரம் நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் இன்னொரு விவசாயத்தை பற்றி. நன்றி, வணக்கம்.